ஹேர் அட்வென்ச்சர் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிமார்ட்டில் வாங்கின ஹேர் ட்ரையரில் ஏர் ப்ளோயருக்கான சுவிட்சு ஒர்க் ஆகலை, அதாவது ஃபேனுக்கான சுவிட்சு வந்து ஒர்க் ஆகலை. அதை எப்படி சரி பண்ணலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to hair ட்ரையரை அன்பிளக் பண்ணிவிட்டு ஹேண்டிலுக்கு பின்னாடி இருக்க ரெண்டு ஸ்க்ரூவை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா அந்த பாடி வந்து ஒரு கிளிப் டைப்பில் வந்து லாக் ஆகிருக்கும். அந்த லாக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுடலாம் டெஸ்டரை வச்சு. டெஸ்டரை வச்சு அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணையில் கொஞ்சம் பார்த்து கவனமாக எம்பி விடுங்க அந்த பாடியை. இல்லைனா அந்த சின்ன லாக் வந்து கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாடி தனியாக கலண்டு வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது வந்து நம்ம சொ மொதல் சொன்ன மாதிரி ஃபேனுக்கான சுவிட்சு, கீழே இருக்கிறது வந்து ஃப்ளம்மண்ட்டுக்கான சுவிட்சு. அந்த ஃப்ளம்மண்ட்டு தான் ஹீட்டை வந்து உருவாக்கும். இப்போ நம்ம அந்த ஃபேன் சுவிட்சை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அந்த சுவிட்சில் இருக்க வயரை டீசால்ட்ரிங் பண்ணிக்கலாம். டீசால்ட்ரிங் பண்ணும்போது எந்தெந்த வயரு எந்தெந்த இடத்துல வருதுன்றத மொதல் ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு பேப்பரில் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ டீசால்ட்ரிங் பண்ணி சுவிட்சை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம புது சுவிட்ச் வாங்கியிருக்கோம். இந்த சுவிட்சோட பேர் hair dryer ராக்கர் சுவிட்சு. இது த்ரீ பொசிஷன் சுவிட்சு. டைப் வந்து த்ரீ பொசிஷன் டைப்பு. அதாவது ஃபஸ்ட்டு இது வந்து ஸ்லோ ஸ்பீடாக இருக்கும், அதுக்கடுத்து ஹை ஸ்பீடு, அதுக்கடுத்து ஆஃபு, அந்த மாதிரி த்ரீ டைப்பாக வரும். இப்போ இந்த சுவிட்சோட டெர்மினலில் நம்ம அந்த ஃபஸ்ட்டு சுவிட்சை ரிமூவ் பண்ண வயரெல்லாம் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். சால்ட்ரிங் பண்ணும்போது நம்ம ரிமூவ் பண்ணையில் எந்தெந்த வயரை எந்தெந்த டெர்மினல்லேருந்து ரிமூவ் பண்ணணுமோ அதே டெர்மினலில் வச்சு சால்ட்ரிங் பண்ணுங்கள், மாற்றி பண்ணிடக்கூடாது, அப்புறம் ஆப்ஷன்ஸ் மாறிடும். இப்போ சுவிட்சையும் ஹேர் ட்ரையோட ஹேண்டிலில் ஃபிக்ஸ் பண்ணி சால்ட்ரிங் பண்ணி முடிச்சாச்சு. இதோட பார்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு ஓவரலாக சொல்கிறேன். இதில் இருக்க ஃபேனு தான் நம்ம வந்து வெளியில் இருக்க காற்றை வந்து முன்பக்கமாக தள்ளி விடும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா முன்னாடி வந்து ஒரு ஃப்ளம்மண்ட் கொடுத்துருக்காங்க, இதுதான் ஃப்ளம்மண்ட்டு. இந்த ஃப்ளம்மண்ட் என்ன பண்ணோம்னா ஹீட் ஆகும். அப்போ இந்த ஃபேனு சுற்றும் போது வெளியில் இருக்க காற்றை முன்னாடி தள்ளும். அப்படிங்கிற ஹீட்டான காற்று வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்கும். இதுதான் இந்த ட்ரை ஹேர் ட்ரையரோட ஃபங்க்ஷனேவும். இந்த ஃப்ளம்மண்ட் வந்து ஒருவேளை ஃபேன் ஓடாமல் ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா இந்த ஃப்ளம்மண்ட்டு மெல்ட் ஆயிரும். அதாவது இந்த பிளாஸ்டிக் பாடி ஃபுல்லாக மெல்ட் ஆக்கி விட்டுரும். இந்த ஃபேன் இந்த ஹேர் ட்ரையரில் ரொம்பவுமே முக்கியமான பங்கு வகிக்குது. சரி, இப்போ வந்து நம்ம ஹேர் ட்ரையருக்கான பாடியை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். சரியாக லாக் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கான அந்த ரெண்டு ரிமூவ் பண்ண ரெண்டு ஸ்க்ரூவையும் நம்ம டைட் வச்சுக்கலாம். வழக்கமாக சொல்கிறது தான், ஸ்க்ரூவை டைட் பண்ணுறது ஒரு ஒரு அளவுக்கு ஒரு மீடியம் டைட்டே வைங்க.
சரி.
இப்போ ட்ரையரை வந்து நம்ம ப்ளக் பண்ணி ஆன் பண்ணி பார்க்கலாம், எப்படி அந்த ஏர் வந்து ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணோன்னே இந்த மூடி பறக்கிறத பாருங்கள்.
பாருங்க, நல்லாவே ஒர்க் ஆகுது. சுவிட்ச் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. புது சுவிட்சுன்றதுனால நல்லா ஒர்க் ஆகுது. அதேமாதிரி நம்ம வந்து ஹீட்டுக்கான சுவிட்சையும் நம்ம ஆன் பண்ணி பார்த்தாச்சு. ஒரு வேளை ஃப்ளம்மன்ட் எதுவும் நம்ம கழட்டி மாட்டையில் எதுவும் லூஸ் கான்டாக்ட் ஆயிருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். அதுவுமே நல்லா ஒர்க் ஆகுது. ப்ளோயரில் இருக்க ஃபேனுமே நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம இதை வந்து ஃப்ரெண்டுக்கே திருப்பி அனுப்பிச்சிடலாம். Thanks for வாட்சிங். இது மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.